கார் ஓட்டும் போது பாடிட்டு இருப்பீங்க பாத்தீங்களா? பெட்ல உருளும் போது பாடுவீங்க பாத்தீங்களா? ஃப்ளைட்ல போகும்போது பாடுவீங்க பாத்தீங்களா? கிச்சன்ல வேலை பார்க்கும்போது நீங்களே ஒரு டியூன் போட்டு பாடிருக்கீங்களா யாராவது? சொல்லுங்க, john jebaraj மட்டும் தான் பாட்டு எழுதுவாரான்னு கேளுங்க. சொல்லுங்க, நீங்களும் பாட்டு எழுதணும். சொல்லுங்க, அவர் மட்டும் தான் பாட தெரியுமா? சும்மா ஹை பிச்சில் பாடி சீன் போட்டுட்டு இருக்காரு, நானும் பாடுவேன்னு சொல்லுங்க. பக்கத்துல சொல்லுங்க, நானும் பாடுவேன். சொல்லுங்க, கழுத மாதிரி தான் இருக்கும், ஆனா அவர் ஏற்றுக்கொள்றாரு. சொல்லுங்க, வாயை திறப்பேன். யாராவது குறை சொல்ல வரும்போது வாயை திறந்து பாடிடணும். ஆஹா ஆஹா ஆஹா, இயேசு நல்லவர், தோல்வி இல்ல.
தோல்வி இல்லை, வாழ்க்கையில தோற்கக்கூடாது அப்படின்னு john jebaraj சொல்றார். இப்போ அவர் தோத்தாரா ஜெயிச்சாரான்னு நீங்க அவருடைய அபிமானிகள், அவரை நல்லா அறிந்தவங்க, அவருடைய நண்பர்கள் யாராவது இருந்தா அவர் தோத்தாரா ஜெயிச்சாரா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் போடுங்க. இந்த உலக வாழ்க்கையில நாம ஜெயிக்கணும், அதுக்கு தான் நம்ம முயற்சி செய்யணும். எந்த வழியில போனால் ஜெயிக்கலாம். இந்த உலகத்தில் ஒரு ஊருக்கு போனோம்னா பல வழிகள் இருக்குது. ஏன்னா 2-3 வழி இருக்கும். ஒரு வழி கரடு முரடாக இருக்கும், ஒரு வழி நல்ல நேர் வழியாக இருக்கும். இந்த மாதிரி 2-3 வழிகள் இருக்கும் ஒரு ஊருக்கு போகிறதுக்கு. அப்படி இருக்கும்போது இந்த வாழ்க்கை என்னும் நம்முடைய பயணம் நல்ல முறையில் போய் சேர வேண்டிய இடத்துல சேரணும். அதுக்கு நம்ம பல தோல்விகள் தவிர்க்க வேண்டும். தோல்விகள் வராமல் நம்மளை காத்துக்கணும். எந்தெந்த விதத்தில் நம்ம செயல்பட்டால் தோல்வி வரும் அந்தந்த வழிகளை நம்ம போகக்கூடாது, அந்த செயல்களை நாம் செய்யக்கூடாது. நம்ம ஜெயிக்கணும். இந்த உலக வாழ்க்கையை நாம் ஜெயிக்கணும். இந்த உலக வாழ்க்கையை எப்படி ஜெயிக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த பைபிளில் இருக்குது. ஆனால் இந்த விஷயத்தை யாரும் நமக்கு சொல்றது கிடையாது. இந்த ஒரு பாட்டு கூத்து மட்டும்தான் இந்த பைபிளை சொல்லிடுது, சண்டே வந்து சர்ச்சுக்கு போக தான் இந்த பைபிளை சொல்லிக்குது, பைபிளை மணிக்கணக்கில் படிக்க தான் இந்த பைபிளை சொல்லிக்குது அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுக்கிறாங்க. இந்த உலக வாழ்க்கைக்கு நிறைய பேர் முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. பைபிளில் ஒரு விளக்கம் கொடுக்கும்போது அது இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து தான் சொல்லுவாங்க. ஒரு தனி மனிதனுக்கு இந்த உலக வாழ்க்கையில வெற்றி பெறத்துக்கு என்ன வழி சொல்லுது பைபிள், அதெல்லாம் இவங்களுக்கு தெரியாது. அப்படி தெரிஞ்சிருந்தா, அப்படி சொல்லியிருந்தா, நாம அதை கேட்டிருந்தா, john jebaraj அந்த ஒரு பைபிளுடைய கருப்பொருளை அவர் கேட்டிருந்தாருன்னா இன்னைக்கு அவருடைய வாழ்க்கையில இந்த ஒரு சோகம் நிகழ்ந்திருக்காது, ஒரு பிரிவு நிகழ்ந்திருக்காது, ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம் நிகழ்ந்திருக்காது. இந்த வேதத்தில் உள்ள வாழ்க்கை ரகசியத்தை யாருமே இவருக்கு சொன்னது கிடையாது. அதனால இன்னைக்கு தோற்ற நிலைமையில இருக்காரு john jebaraj. தான் பாட்டு பாடுறி டான்ஸ் ஆடுறது தான் இயேசு கிறிஸ்து பிரியம் அப்படின்னு நினச்சிக்கிறது. நம்ம வந்து கோயிலுக்கு போகிறது தான், கணவனை விட்டு மனைவி விட்டு கோயிலுக்கு போகிறது தான் கர்த்தருக்கு பிரியம், மணிக்கணக்கில் பைபிள் படிக்கிறது தான் கர்த்தருக்கு பிரியம், குடும்ப வேலைகளை செய்யாத, குடும்ப வீட்டை சுத்தமாக வச்சுக்காத, என்ன நேரத்தோட ஒரு வேலையை செய்யாத, உறவுகளை கவனிக்காத, உணவு கொடுக்காத, கடவுளே அப்படின்னு நம்ம கோயில் கோயிலாக திரியுது தான் இங்கே நம்ம படைச்ச கடவுளுக்கு பிரியம் அப்படின்னு நம்ம யோசிக்கிறது. ஆனால் அவருக்கு கர்த்தருக்கு நம்முடைய படைத்தவருக்கு இதெல்லாம் பிரியமே கிடையாது. இந்த உலக வாழ்க்கை நாம் எதுக்காக பிறந்திருக்கிறோம், எதுக்காக ஆண் பெண்ணமாக படைத்தாரு, எதுக்காக குடும்பமாக சேர்ந்திருக்கிறோம், எதுக்காக பிள்ளைகள் நமக்கு பிறக்குது, நாம ஒருத்தருக்கு பிள்ளையாக பிறந்திருக்கிறோம், இந்த மாதிரி சந்ததி சந்ததியாக இங்கே நாடு மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லார் வாழ்க்கையில சந்தோஷம் சமாதானம் எழுவதா? அதை நம்ம சிந்திக்கணும். ஒவ்வொரு குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் வருது, ஏன் வருது, அது பிரச்சனை இல்லாமல் பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு என்ன வழி, அதெல்லாம் இந்த பைபிளை சொல்லிக்குது, அதெல்லாம் இந்த வேதத்தை சொல்லியிருக்குது. நம்முடைய வாழ்க்கை ரகசியத்தை இந்த வேதத்தில் சொல்லியிருக்குது. அது நிறைய பேருக்கு இதை புரிஞ்சுக்கிறது கிடையாது. பரிசுத்தாவி, அந்நிய பாஷை நம்மளுக்கு ஒரு புரியாதது, வாழ்க்கையில தேவையில்லாதது, நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராதது தான் இவங்க பேசிட்டு இருப்பாங்க. வாயை திறந்தா அந்நிய பாஷை, அபிஷேகம், குடும்ப ஒற்றுமை, மனைவி பிள்ளைகள் கூட கணவன் ஒற்றுமை, வாழ்க்கையில் வளம், அதை பற்றிலாம் சொல்றது கிடையாது. எதுக்கு யார் படிச்சதுங்க? ஆணும் பெண்ணுமா யார் படிச்சது? கடவுள் தானே படிச்சாருன்னு நம்ம சொல்றோம். அப்படி இருக்கும்போது நாம சந்தோஷமா வாழ வேண்டும் என்பது தான் இறை நோக்கம். அந்த சந்தோஷம் சமாதானம் ஏன் கெடுது? எப்படி சந்தோஷமோ ஒரு தனி மனிதனுடைய குடும்பத்தினுடைய சந்தோஷம் சமாதானம் ஏன் கெடுது? நாம செய்ய வேண்டியதை செய்யறது கிடையாது. நம்ம சரியா செய்ய வேண்டிய வேலையை யாரும் சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. நம்ம மூத்தவர்கள், நம்முடைய வயசுல பெரியவங்க, ஏன்னா நிறைய பேர் இந்த தமிழ்நாட்டில் ஃபாலோ பண்றாங்க. யாரு? நம்ம மோகன் சி லாசரஸ் அவர் எதனா சொல்லியிருப்பார் அந்த உலக வாழ்க்கையை பற்றி, கணவன் மனைவி ஒற்றுமையை பற்றி, கல்வி நாம காலகாலமாக கற்கும் கல்வியை பற்றி இந்த மோகன் சி லாசரஸ் எதனா சொல்லியிருப்பாரா? கட்டிட சபையில் வாங்க, கை தட்டுங்க, பாட்டு பாடுங்க, கண்ணை மூடுங்க, கதறி அழுங்க, எகிரி குதிங்க, இதைத்தான் சொல்லிக்கிறார். ஆனா இந்த உலக பயணத்தை எப்படி வெற்றிகரமாக, எப்படி தங்கு தடை இல்லாத, எப்படி பிரிவு இல்லாத, கணவன் மனைவி பிரியாத வாழறது கடைசி வரைக்கும் அப்படின்ற விஷயத்தை இவங்க சொல்றது கிடையாது. அதுக்காகத்தான் இவ்வளவு பெரிய பைபிள் எழுதி வச்சுக்குது. எதுக்காக? நாம சந்தோஷமா, சமாதானமா, குடும்பமா, பிள்ளைகளா, சந்ததியா, தலைமுறை தலைமுறையா பிரச்சனை இல்லாத வாழறதுக்கு தான் இந்த வேதத்தில் வழி சொல்லிக்குது. அதெல்லாம் இந்த பாடத்தில் சொல்லப்பட்டது. பெரிய பெரிய கூட்டம், பெரிய பெரிய மேடை, ஏன்னா ஏகப்பட்ட லைட்டு, ஏன்னா ஊர் ஊருக்கு ஜப கோபுரம், பெதஸ்தா, இப்படி ஒரு நம்முடைய வாழ்க்கை, நம்ம நேரத்தை காலத்தை கெடுக்கிறதுக்கு தான் இவங்க வழி செய்கிறாங்க. எப்படி நம்முடைய குடும்ப சமாதானத்தை, சந்தோஷத்தை, நம்முடைய வாழ்க்கை தோற்க, நாம வாழ்க்கையில தோற்கிறதுக்கு தான் இந்த வழியெல்லாம் சொல்லிக்கிறாங்க. நாம வாழ்க்கையில தோற்று போகணும், ஜெயிக்கக்கூடாதுன்ற ஒரே லட்சியம் தான் இவங்களுக்கு. யாருக்கு? இந்த பைபிள் இருந்து விளக்கத்தை கொடுக்குறவங்களுக்கு. ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயம், ஆரோக்கிய சரீரத்துக்கு தேவையான ஆரோக்கியத்தை இந்த வேதத்திலிருந்து இவங்க சொல்றது கிடையாது. உறவுகளுடைய மேன்மை, உறவுகளின் உன்னதம், அப்பா அம்மாவை எப்படி நம்ம கவனிக்கிறது, அவங்களுக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்கறது. இன்னைக்கு முதியோர் இல்லங்கள் பெருத்து போச்சு. சிறு வயதிலேயே பிள்ளைகளை எடுத்துட்டு போய் ஸ்ட்ரீட்ஸில் சேர்த்துறாங்க. ஏன்? பிள்ளைகளோட கூட இருந்து அது பள்ளிக்கு செல்லும் வயது வர வீட்டில் வச்சு பாதுகாக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியல. எங்கேயாவது சேர்த்துட்டு எங்கேயாவது வேலைக்கு போய் 4 ரூபாய் சம்பாதிக்குது. பிள்ளைகள் இதனால ஆரோக்கியம் எடுக்கிறது. இப்போ john jebaraj பாருங்க, அந்த சர்ச்சில் பாருங்க, சின்ன பசங்க எவ்வளோ இருக்குது பாருங்க, சின்ன பசங்க எவ்வளோ இருக்குது பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு கூப்பிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு எல்லாரையும் பாட்டு பாடி டான்ஸ் ஆடி, அவங்களையும் பாட்டு பாடி டான்ஸ் ஆட சொல்லிட்டு மணிக்கணக்கு உட்கார வச்சுட்டு இடுப்பு வலிக்க 6 நாள் பள்ளிக்கூடத்துக்கு போன பசங்க, ஸ்கூலுக்கு போன பசங்களை கூப்பிட்டு சண்டே ஒரு நாள் உட்கார வச்சு அவங்க இடுப்பு உடைக்கிறார், ஆரோக்கியத்தை கெடுக்கிறார். இப்படி செய்கிறாரு இவர். மற்ற குடும்பத்தில் இருக்கிறவங்களும் இப்படி செய்கிறாரு. இவர் குடும்பம் நல்லா இருக்குமா? எப்படி மற்றவருடைய பிள்ளைகளை மற்றவர்களோட ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டாத இவர் இருக்காரு. என்ன அடுத்தவங்களோட வேலையை கெடுத்துட்டு இருக்காரு இவர். பைபிளை வச்சு டான்ஸ் ஆடி பாட்டு பாடி கட்டட சபையில இவர் குடும்பம் நல்லா இருக்குமா? அது நல்லா இருக்காது. எப்படி நல்லா இருக்கும்? அடுத்தவர்களுடைய நலனை நம்ம நினைச்சாதான் நம்முடைய குடும்பம் நல்லா இருக்கும். ஐயோ, அவங்க ஸ்கூலுக்கு போகிற பசங்க நேரத்தோட பள்ளிக்கு போகணும், வரணும், படிக்கணும், ஹோம்ஒர்க் எழுதணும், என்ன தூங்கணும், குளிக்கணும், சாப்பிடணும், இது மாதிரி எவ்வளோ வேலை இருக்குது. ஏன்னா 6 நாள் ஸ்கூலுக்கு போகிறாங்க, டயர்டாகிறாங்க. 7வது நாள் அவங்க சாப்பிட்டு தூங்கினா மண்டே வந்து சுறுசுறுப்பாக போவாங்க ஸ்கூலுக்கு. அதெல்லாம் இவர் நினைக்கிறது கிடையாது. மற்றவர்கள் நலனை இவர் நினைக்கிறது கிடையாது. அதனால இவர் குடும்பம் நாசமாக போச்சு. மற்றவருடைய நலனை நம்ம நினைச்சாதான் நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். இல்லை, பைபிள் வந்து கட்டடத்தை கட்டுறது சபை சொல்லிது. இயேசு கிறிஸ்து கட்டடத்தை இடிப்பட்டு போனார். சாலமோன் கட்டிய தேவாலயம் இடிபட்டு போச்சு. 2 முறை கட்டினா 2 முறை தீக்கரையாக்கப்பட்டு போச்சு. இப்படி கட்டிடங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல இந்த வேதம். இந்த நடமாடும் சரீரத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குது. பேசும் சரீரம், பேசும் சபை, பார்க்கும் சபை. என்ன இந்த சரீரத்துக்கு தேவையான உறக்கம், ஓய்வு, உழைப்பு கொடுக்கணும். ஏன்னா ஒன்று அதிகமாகி ஒன்று குறைஞ்சாலும் இங்கே சரீரம் நாசமாக போயிடும். உழைப்பு அதிகமாகி ஓய்வு கொடுக்கலன்னா உள்ள இருக்கிறதுலாம் செல்ல அரிச்சு போயிடும். எப்படி நம்முடைய உறுப்புகள் எல்லாம் சுருங்கி செயலிழந்து போயிடும். அந்த உறுப்பு உள்ளுறுப்புகளுக்கு சரியான ஓய்வு கொடுக்கணும், உழைப்பு கொடுக்கணும், பராமரிப்பு இருக்கணும். இல்லை பராமரிப்புனா எப்படிங்க?
டெய்லி தலைக்கு எண்ணெய் வைக்கணும். ஏன்னா குளிக்கும்போது முகத்தை கை காலில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். வாரத்துக்கு ஒரு நாள் ஃபுல் பாடி எல்லாம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். இதெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறது கிடையாது இந்த காலத்து போதகர்கள். ஏன்னா மற்ற ஆட்கள் கூட இதெல்லாம் செய்யறது கிடையாது. ஒரு அலட்சியம் கவலீனம் ஆயிடுச்சு இந்த சரீரத்து மேலே அவங்களுக்கு. இந்த மாதிரி நம்முடைய சரீரத்தை பாதுகாக்கும் போது தான் ஆரோக்கியம் வருது, தானாக வந்துடாது எதுவும். எப்படி அதுக்காக நம்ம பிரயாசப்பட்டால் தான். ஐயோ தேங்காய் எண்ணெய் எடுத்து முகத்தில் பூசினா பிசு பிசுன்னு ஆகிடுமே, உடம்பு குளிச்சு உடம்பெல்லாம் தேய்ச்சா கசகசன்னு ஆகிடுமே, இப்படியெல்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. அதை செய்யணும், கேட்குது உடம்பு, நம்ம கொடுக்குறது கிடையாது. அதனால இன்னைக்கு பிரச்சனை, வெளி வியாதி, கதறல், ஓலம், மரண ஓலம் இப்படி போய்க்குது. ஏன் போய்க்குது? இந்த பைபிள் இருக்கிற ஒரு உண்மை தன்மை இவங்க சொல்றது கிடையாது. பாட்டு, கூத்து, டான்ஸு, மணிக்கணக்கில் ராத்திரியில் கூப்பிட்டு இரவு ப்ரேயர் வைக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த சரீரத்துக்கு எதிராக செயல்படுறது. சரீரம் பகலில் உழைக்கணும், நைட்டில் தூங்கணும், ஓய்வு எடுக்கணும், அதான இங்கே இயற்கை செய்ய வேண்டிய வேலை. ஆனால் இந்த மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள் கிறிஸ்தவர்கள் என்ன செய்கிறாங்க? ஆன்லைன் ப்ரேயர் வைக்கிறாங்க. மாதம் மாதம் முழு இரவு ஜபம். இந்த பெந்தகோஸ்தே சர்ச்சில் வாரம் வாரம் சண்டே சாட்டர்டே 12 மணி வரைக்கும், ஆமாம் இரவு. இந்த மாதிரி அவங்க நடு ராத்திரியில் மழையிலையும் பனிலையும் வீடு வந்து சேரணும். நடந்து போகிறோம், நடந்து வரவங்க மழையில் நனைஞ்சின்னு வருவாங்க. இப்படியெல்லாம் நம்மை பற்றி கவலைப்படாதவர்களுடைய குடும்பம் இன்னைக்கு நாசமாக போச்சு. நம்முடைய அக்கறை, நம்முடைய நலனில் அக்கறை இல்லை. எவ்வளோ சொல்கிறோம் பாருங்க. இதில் இதை ஒரு துளி கூட அவங்க நினைச்சு பார்க்கறது கிடையாது. அதனால அவங்க குடும்பம் இன்னைக்கு நாசமாக போச்சு. நாம நல்ல மற்றவர்கள் குடும்பத்தை நல்லா இருக்கணும், நம்முடைய மற்ற மக்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைச்சா தான் நாம நல்லா இருக்க முடியும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.